சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஏஜென்சிஸை வந்து கிண்டல் செய்வது கூட, அதன் மீது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துவது கூட, குறிப்பாக என்ஐஏ போன்ற அமைப்புகளை வந்து அப்படி காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. காரணம், இந்த ஆர்எம்பி சார்பாக நின்று இவங்களும் பல ஓட்டுகளை வாங்குறாங்க. இந்த கோபத்தினால இந்த டிபி சந்திரசேகரை ஐம்பத்தி ஓரு இடங்கள்ல வெட்டி சாய்க்கிறாங்க. வெட்டி சாய்க்கிறாங்கன்னா சும்மா இல்லை, அவருடைய பாடி வருது, அந்த பாடியில எது முகம் எது கால்னே தெரியல. இந்த வரியம் குன்னம் யார் அப்படின்னு தெரிஞ்சா இந்த prithiviraj எப்படிப்பட்ட அயோக்கியர் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். prithiviraj மீது ஒரு விசாரணையே செய்யப்பட வேண்டும். ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலே ஒரே பரபரப்பாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, மிகப்பெரிய பொருட்செலவிலே எடுக்கப்பட்ட empuraan அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தில் mohanlal நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை டைரக்டர் வந்து prithiviraj பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது கோகுலம் கோபாலன். படம் ரிலீஸ் ஆன உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி. என்னென்னா, இதில் பல காட்சிகள் குஜராத் அரசை குறை சொல்வது போலவும், குறிப்பாக இந்துக்களுக்கு எதிராக பல காட்சிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட கருத்தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு ப்ரொபகண்டா ஃபில்ம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். இந்த படம் மிகப்பெரிய அளவு வெற்றி பெறும், அதனால தான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இந்த படத்தை எடுத்தோம் அப்படின்னு ஒரு பக்கம் பேசினாலும், அதற்காக பெரிய அளவில் ப்ரொமோஷன் இன்னும் பண்ணால் சாதாரண யூடியூபர்கள்லாம் அழைச்சிட்டு வந்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்ண அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். ஆனால் இப்போ பல இடங்களில் இந்த படத்துக்கு பார்க்குறோன்னு சொல்லி ரிசர்வ் பண்ணவங்கெல்லாம் அதை கேன்சல் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அந்த ப்ரொடியூசர் டீமு, அந்த டோட்டலாக அந்த சினிமாவில் ஈடுபட்டவங்க எல்லாருமே ஒரு அதிர்ச்சி அடைஞ்சாங்க. உடனடியாக mohanlal வந்து ஃபேஸ்புக்கில் தன்னுடைய பதிவாக போட்டு தன்னுடைய வருத்தத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறார். என்னென்னா, நான் என்னுடைய ஃபிலிம் கேரியரில் ஐம்பது ஆண்டுகளில் நான் எந்த ஒரு கட்சிக்கு எதிராகவோ அமைப்பிற்கு எதிராகவோ மதத்திற்கு எதிராகவோ எந்த ஒரு கருத்தாக்கத்தையும் புகுத்தக்கூடிய வகையில் நான் இந்த படத்தில் நடித்ததில்லை. இந்த படம் அப்படி உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தால் அதற்கு மன்னிப்பு கேட்பது என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன். அதனால் இதில் சர்ச்சைக்குரிய காட்சிகள்னு சொல்லக்கூடிய ஒரு பதினேழு இடங்களை நாங்கள் கட் செய்வதற்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவர் பதிவு செய்திருந்தார். இந்த படத்துடைய prithiviraj அவர்தான் இதற்கு காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்துத்துவ அமைப்பினர், ஐக்கிய வேதி, அந்த கேரளாவில் செயல்படக்கூடிய அந்த அமைப்பும், பாஜகவுடைய இளைஞர் என்னுடைய யுவ மோர்ச்சான்னு சொல்லுவோம், அதில் இருக்கக்கூடிய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே கணேஷ் என்பவர் மிகப்பெரிய அளவிலே குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. prithiviraj மீது ஒரு விசாரணையே செய்யப்பட வேண்டும் அப்படின்னு. காரணம் அவர் என்ன சொல்றாருன்னா, சமீப காலமாக அவர் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ஒரு சர்ச்சைக்குரியதாகவும், இன்னொன்று ஆன்டி இந்தியா அந்த கருத்தாக்கத்தை ஏற்படக்கூடிய படமாகவும் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார். குறிப்பாக இந்த ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற அது ஆஸ்காருக்கு கூட பரிந்துரை பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசப்பட்டது. அது ஒரு நாவலை அடியொற்றி எடுக்கப்பட்ட படம். அந்த படம் எடுக்கப்பட்ட பொழுது ஜோர்டானில் பல மாதங்கள் அவர் அங்கு தங்கியிருந்தார். அப்போது அவர் யாரையெல்லாம் சந்தித்தார், அதனுடைய வெளிப்பாடாக இந்த படத்தில் அவருடைய கருத்தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரா அப்படிங்கிற வகையிலெல்லாம் விசாரணை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தில், இந்த எம்புரான்ங்கிற படத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஏஜென்சிஸை வந்து கிண்டல் செய்வது கூட, அதன் மீது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது கூட, குறிப்பாக என்ஐஏ போன்ற அமைப்புகளை வந்து சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு பல விஷயங்களை எல்லாம் அவங்க புகுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்வது என்றால் ரெண்டாயிரத்தி ரெண்டு கோத்ரால நடந்த அந்த ரயில் எரிப்பு, அதை ஒட்டி நடந்த கலவரம் குறித்து பல தவறான தகவல்களை பதிவு செய்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் முழு முழு பழியை இந்துக்கள் மீது சுமத்தக்கூடிய வகையிலே இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது. உண்மையிலேயே கோத்ரால என்ன நடந்தது அப்படிங்கிறது இந்த empuraan வரத்துக்கு முன்னாலே ஃபார்ச்சுனேட்லி ஒரு படம் வந்து ஒரு பெரிய அளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. சபர்மதி அப்படின்னு ஒரு படம் வந்து அது உங்களுக்கு தெரியும். அதில் உண்மையிலேயே எப்படி நடந்தது, அந்த சம்பவத்தை மீடியாக்கள் எப்படி திரித்து சொன்னன, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஜேர்னலிஸ்ட் அதை மறுத்து உண்மையை கொண்டு வருவதற்காக அவர் எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறது மாதிரியான அந்த படம் ஏற்கனவே வந்துருச்சு. ஆகவே இந்த எம்புரான்கிற ஒரு படம் வந்து பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி விடும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தால் கூட இந்த கேரள இண்டஸ்ட்ரியில எப்படி prithiviraj போன்றவர்கள், இந்த கம்யூனிச சித்தாந்தவாதிகள் எப்படி அவங்களுடைய கருத்துக்களை வந்து, இன்னும் சொல்லப்போனால் இந்த கோத்ரா ரயில் எரிப்பு வந்து அந்த எஸ் சிக்ஸுங்கிற அந்த கோச்சை அங்கே இருந்தது, அவங்க எடுத்துகிட்டு போன சிலிண்டரு, அவங்க எடுத்துகிட்டு போன ஸ்டவ்வு, அதனால பற்றிக்கிட்டு எரிஞ்சது அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் மீடியாக்களில் கட்டமைக்கப்பட்டது. இது எல்லாமே கம்யூனிஸ்டுக்காரன், லெஃப்டிஸ்ட் இவங்க எழுதக்கூடிய நேரேட்டிவ். அதை ஒற்றி தான் இந்த படத்தையே எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. இதில் இன்னும் காமெடி என்னன்னா, இந்த படத்திற்கு எதிர்ப்பு வந்தவுடனே பெரிய அளவு பாஜக பெரிய அளவு எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்னும் இந்த படம் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று ஆரம்பத்தில் வந்து சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கேரளா மாநிலத்துடைய பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜீவ் சந்திரசேகர் வாழ்த்தையே தெரிவித்தார். பிறகு அடுத்த நாள் ரிலீஸ் ஆகி படம் இது போன்ற ஒரு கருத்தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு ப்ரொபகண்டா ஃபில்மாக இருக்கு அப்படிங்கிறப்ப பல கட்டத்தில் இருந்தும் எதிர்ப்பு வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஆனால் இதற்காக பெரிய அளவு அழுத்தம் கொடுக்கல. ஆனால் சாதாரண மக்கள், ஈவன் mohanlal ஃபேன்ஸே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த prithiviraj அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுதே இவர் எந்த ஒரு கருத்தாக்கத்தை அந்த கேரள இண்டஸ்ட்ரியில் புகுத்தணும்னு நினைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த படத்தில் வந்து குறிப்பாக ஒரு சில கேரக்டருடைய நேமே இந்து பெயர் தாங்கிகளாக வைத்து, இன்னும் சொல்லப்போனால் அந்த கோத்ரா கலவரத்தில் ஈடுபட்டவர்களுடைய பெயர் அப்படியே பயன்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இந்த prithiviraj எப்படிப்பட்டவருங்கிறத ஒரு சின்ன விஷயத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். எப்படி ஒரு ஆன்டி இந்துவாக, குறிப்பாக அடிப்படைவாத இஸ்லாமியர்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறது கூடிய வகையில் செயல்படுகிறார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபதுல இவர் ட்விட்டர் தளத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். என்னன்னா, கேரளாவில் பிரிட்டிஷாருக்கு எதிராக புரட்சி செய்தவரை பற்றின ஒரு உண்மை கதையை நாங்கள் சினிமாவாக எடுக்க போகிறோம். அந்த படத்துக்கு பேர் வரியம் குன்னான் அப்படிங்கிற படத்துடைய தலைப்பு உட்பட வச்சுருந்தாங்க. யாருன்னா ஆஷிக் அப்படிங்கிறவரோட சேர்ந்து ஓபிஎம் சினிமாஸ் அப்படின்னு அவர் அவர் டைரக்டர் கம் ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் ஹவுஸும் வச்சுருக்கார். அவரோட சேர்ந்து படம் பண்ண போகிறோம் அப்படின்னு. சம்பாட் அந்த டைரக்டருக்கும் இதுக்கும் அந்த ப்ரொடக்ஷன் அந்த விஷயத்தில் ஏதோ இஷ்யூ வந்து அந்த படம் கிக் ஸ்டார்ட் ஆகலை. அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருந்தது. இந்த வரியம் குன்னம் யார் அப்படின்னு தெரிஞ்சா இந்த prithiviraj எப்படிப்பட்ட அயோக்கியர் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். என்ன அயோக்கியர்னு ரொம்ப தடித்த வார்த்தையை பயன்படுத்துறீங்களே அப்படின்னா, சச்சி பரம்பன் வரியம் குன்னத்து குஞ்சா அகமது ஹாஜி அப்படிங்கிறவர் யார் இவர் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல மாப்ளா கலவரம் நடந்தது இல்லையா, அவருடைய நண்பர் முஸ்லியாரோடு சேர்ந்து கொண்டு இந்துக்களை ஆயிரக்கணக்கிலே கொன்றொழித்தான் அல்லவா, அவனுடைய கதையை அவனை ஹீரோவாக வைத்து படம் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் தான் இந்த prithiviraj. இப்ப நான் prithiviraj அயோக்கியன் என்று ஏன் சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி வெளிநாட்டு இன்ஃப்ளூயன்ஸா இல்லை ஜிகாதிகளுடைய ஆதரவோடு இது போன்ற படங்களை, கருத்தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படங்களை அவர் எடுக்க வேண்டும் என்று ஏன் திட்டமிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியல. இப்ப இந்த படத்திற்கு பல விதமாக எதிர்ப்பும், பதினேழு இடங்கள்ல நாங்க கட் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அந்த டீம் சொன்ன உடனே கேரளாவுடைய முதல்வர் பினராயி விஜயன் என்ன பண்றாருன்னா, குடும்பத்தாரோடு இந்த படத்தை போய் பார்த்துட்டு வந்து இந்த உண்மைகளை சொல்லி இருக்கிறாங்க, அதற்காக மத்திய அரசும் பாஜக அரசும் ஆர் எஸ் எஸும் சங் பரிவாரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதா அப்படின்னு அவர் குரல் கொடுத்திருக்கார். இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடு அல்லவா அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த யோக்கியரை பார்த்து நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா, tp fifty one அப்படின்னு ஒரு படம். tp fifty one அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிபி சந்திரசேகர் அப்படிங்கிறவர் வடக்கரா அப்படிங்கிற ஒரு இடம் கேரளாவில் இருக்குது. அந்த பகுதியில் கோலோச்சிய ஒரு சிபிஎம் உடைய தலைவராக இருந்தார். இவர் இருக்கும் வரை சிபிஎம் அங்கே வந்து தக்காரும் இக்காரும் இல்லாமல் மிகப்பெரிய அளவு வெற்றியை வாகை சூடி வந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த கட்சியில் அவருக்கு எதேச்ச அதிகாரமாக செயல்படுகிறாங்கன்னு சொல்லி அந்த செயல்பாடு பிடிக்காம சிபிஎம்லேருந்து வெளியில் வரார். வெளியில் வந்து ஆர்எம்பின்னு ஒன்று ஆரம்பிக்கிறார், ரெவல்யூஷனரி மார்க்சிஸ்ட் பார்ட்டின்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். சப்சிக்வெண்டாக அதற்கு பிறகு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் இது நாள் வரை வெற்றி பெற்று வந்த சிபிஎம் தோற்று காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. காரணம், இந்த ஆர்எம்பி சார்பாக நின்று இவங்களும் பல ஓட்டுகளை வாங்குறாங்க. இந்த கோபத்தினால இந்த டிபி சந்திரசேகரை ஐம்பத்தி ஓரு இடங்கள்ல வெட்டி சாய்க்கிறாங்க. வெட்டி சாய்க்கிறாங்கன்னா சும்மா இல்லை, அவருடைய பாடி வருது. அந்த பாடியில எது முகம் எது கால்னே தெரியல. காலில் போய் மலர் வைக்கிறாரு அந்த டிபி சந்திரசேகருடைய மகன். அவர் என்ன நினைக்கிறார், அந்த காலை வந்து முகம்னு நினைச்சுக்கிறார். அந்த அளவுக்கு சிதைச்சிருக்கிறாங்க. உடம்புல அவர் எந்த முகமும் எதுவுமே தெரியல, பாடி குத்து மதிப்பாக அவரை வந்து அப்படியே கட்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதுதான் டிபி சந்திரசேகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு வழி இல்லாமல் அவருடைய மனைவி வந்து அதற்கு மலர் வளையம் வைக்கிறாங்க. அந்த உடம்பே அது அவருதானாங்கிற தெரியாத அளவிற்கு வெட்டி வீழ்த்திருக்கிறார்கள். இந்த வடகரா பகுதியிலே இருந்த ஒரு செய்தியாளராக இருந்தவர் தான் மொய்த்து தாழத்து அப்படிங்கிறவர். அவர் தன்னை வந்து டைரக்டராக அடுத்தளவு சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் வந்துட்டு இந்த டிபி சந்திரசேகர் இந்த கொலை குறித்து நம்ம அந்த ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு. அதனால் வரை அங்கே வந்து சிபிஎம்க்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் முப்பது ஆண்டுகளாக நாங்கள் சிபிஎம்க்கு தான் ஓட்டு போட்டோம். இந்த கொலை நடந்த பிறகு எங்கள் அம்மா இனிமே தயவு செய்து கம்யூனிஸ்டுக்கு ஓட்டே போட்டுறாதடா அப்படின்னு சொன்னாங்க. இதை எனக்கு மனசில் வந்து இந்த டிபி சந்திரசேகரை குறித்து அந்த கொலை குறித்து ஒரு உண்மையை சொல்லணும், மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் படமாக எடுக்கணும்னு நினச்சேன். பிறகு நான் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரை கூப்பிட்டு கதையை நான் சொல்லி அவரை எழுதலாம், ஏன்னா அவர் அப்போ தான் சினிமாவுக்கு வர்றாரு, அதனால் அவர்கிட்ட எழுதலான்னு சொல்லுன்னு பாதி கதை எழுதும் பொழுதே அது விட்டுட்டு ஓடிட்டார். காரணம் அவருக்கு ஆளும் தரப்பிலிருந்து கொடுத்த அழுத்தம். இது போல பல நடிகர்களை அந்த படத்துக்கு ஒப்பந்தம் செய்வதற்காக நான் அலைஞ்சேன். பதினெட்டு பேர் அந்த நான் சொன்ன அந்த கேரக்டர் அந்த விஷயங்கள்லாம் சொல்லி சொல்லி கடைசியில் அவங்க யாருமே நடிக்கிறதுக்கு தயாராக வரல. காரணம் ஆளும் கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தோட கண்டு அச்சம், பயம், அதனால் அவங்க வரல. பிறகு எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் எடுக்க முயற்சி பண்ணோம். ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுலேயே மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது.
தியேட்டர்லாம் வாங்கிறதுக்கு தயாராக இல்லை. ஒரு ஷோ போட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே பின்வாங்கி முப்பதுக்கும் மேற்பட்ட தியேட்டர்கள் வந்து பின்வாங்கின அப்படிங்கிற செய்தியெல்லாம் அந்த நேரத்தில் போணுச்சு. காரணம், அந்த நேரத்தில் இந்த படத்திற்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் அந்த அளவு பிரச்சாரம், இந்த படம் வந்ததுன்னா அந்த தியேட்டரையே கொளுத்திடுவோம் அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசுனாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்படிப்பட்ட கம்யூனிசத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய இந்த பினராயி விஜயன் தான் இப்போ கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறார். இதே பினராயி விஜயன் தி கேரளா ஸ்டோரி குறித்து என்ன கருத்து சொன்னார்? அந்த படத்தை ஒரு ப்ரொபகண்டா ஃபிலிம்னு சொன்னாங்க. தி காஷ்மீர் ஃபைல்ஸை பற்றி சொல்லும் பொழுது சினிமா துறையில் இருக்கக்கூடிய செக்குலர் பேசக்கூடியவர்களும் இவரை போன்ற இவர் சார்ந்த கட்சியினரும் என்ன சொன்னாங்க, அது வந்து ஒரு ப்ரொபகண்டா ஃபிலிம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தமிழகத்திலிருந்து முதல் ஆளாக ஒருத்தர் குரல் கொடுத்திருக்கார். அவர் வந்து one of the best photographer, cinematographer, அதில் டவுட் இல்லை, பி சி ஸ்ரீராம். அவர் என்னென்ன சொல்றாருன்னா, கோத்ரா குறித்த உண்மையை சொல்லி விடுகிறார்கள், அந்த உண்மையினால் வலிக்கக்கூடிய அந்த குற்ற உணர்ச்சியினால அந்த சீன்லாம் எடுக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு பி சி ஸ்ரீராம் சொல்றார். அந்த பி சி ஸ்ரீராமுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, தி காஷ்மீர் ஃபைல்ஸ் குறித்து பல எதிர்ப்புகள், படத்திலே ப தியேட்டரில் அந்த படமே போடக்கூடாது அப்படின்னு இங்கே ஒரு அமைப்புகள்லாம் அழுத்தம் கொடுக்கும் பொழுது அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்களுக்கு அனைவருக்கும் கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் இருக்கிறது அப்படின்னு இந்த பி சி ஸ்ரீராம் சொல்வதற்கு வாய் வந்ததா? ஏன் இவருக்கு மிகவும் வேண்டப்பட்ட கமலஹாசன் விஸ்வரூபம் படம் எடுத்த பொழுது இங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஏன் நாங்கள் வெடிகுண்டு போட்டுடுவோம்னு மிரட்டோம், அதற்கு பிறகுதான் அதில் பல சீன்களை அவர் கட் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டார் அப்படின்னு சொன்ன இஸ்லாமிய அடிப்படைவாத தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அவர்களுக்கு எதிராக இந்த பி சி ஸ்ரீராம் பொங்குனாரா? துப்பாக்கி படத்துல பல இடங்கள்ல கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல அழுத்தம் கொடுத்தார்களே, அப்பொழுது இந்த பி சி ஸ்ரீராம் ஏதாவது வாய் திறந்து பேசினாரா? காரணம், இவர்களெல்லாம் ஒரு பக்க சார்பு உடையவர்கள், செக்குலர்ஸ், நாங்க நியாயவாதிகள், நடுநிலைவாதிகள் சொல்லி யாருக்கோ பயந்து இந்த கருத்துக்களை பேசக்கூடியவர்கள் அப்படின்னு தெரியுது. இந்த empuraan அப்படிங்கிற படமும் ஒரு தவறான விஷயத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்தது. இதில் எங்களுக்கு இது சம்பந்தமாக முழுசாக அந்த கதை தெரியாதுன்னு இப்போ mohanlal உம் அந்த படத்துடைய ப்ரொடியூசரும் சொல்கிறாங்க. ஆனாலும் prithiviraj மிகப்பெரிய பொருட்செலவில் தன்னுடைய புரொபகண்டாவும் கம்யூனிஸ்ட் புரொபகண்டாவையும் சொல்வதற்காக இந்த படத்தை பயன்படுத்தி விட்டார் அப்படிங்கிறது தான். ஆனால் இதற்கு ரசிகர்கள் மிகப்பெரிய பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். இனியாவது இந்த கேரளா இண்டஸ்ட்ரியில இது போன்ற குறுகிய எண்ணத்தோடு செயல்படக்கூடிய டைரக்டர்களுக்கு வர்த்தகம் அவங்களுக்கு வந்து இது பெரிய அளவில் நடக்காத பொழுதுதான் அவங்களுக்கு இது புரிய வரும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.